Hi friends, welcome to Preethu's menu. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது chicken liver roast எப்படி வீட்டில் சூப்பராக ரெஸ்டாரண்ட்டில் பண்ணுற மாதிரி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் ஒரு ரிக்வெஸ்ட், நம்ம Preethu's menu channel subscribe பண்ணாட்டி ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது கூட சேர்த்து பெல் பட்டனையும் கூட சேர்த்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வந்து ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சில்லி பவுட்ரு, சாதா மிளகா பொடி தான் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம இந்த லிவரை வந்து சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. தண்ணியில் போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நம்ம கை வச்சு நல்லா ஒரு தடவை பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பை கூட சேர்த்துக்கோங்க. நான் இப்போ இங்கே கல் உப்பு சேர்க்குறேன், நீங்கள் வந்து சாதா தூள் உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான கொஞ்சோண்டு தண்ணி, அதாச்சும் நான் ஒரு சின்ன கிளாஸ் தான் எடுத்திருக்கேன், அதில் வந்து ஒரு அரை கிளாஸ் தண்ணி தான் விட்டுருக்கேன். இந்த அளவுக்கு தண்ணி மட்டும் போதும். இதை இப்போ நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக கொஞ்சோண்டு அதில் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு ஒரு 3 விசில் அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ப்ரெஷர் குக்கரில் வச்சு குக் பண்ணுறப்போ நல்லா உங்களுக்கு சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு, அதுக்கப்புறம் திறந்தாச்சு. இப்போ வேறு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெயோ இல்லை நல்லெண்ணெயோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி. இப்போ இதில் கடுகு உளுத்த பருப்பு கொஞ்சோண்டு போட்டுட்டு அது கூட கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் இங்கே வந்து ஒரு 150 அளவுக்கு மட்டும்தான் லிவர் எடுத்திருக்கேன். அதனால் ஒரு 10லேருந்து 15 வரை சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய். இது வந்து காரம் உள்ள பச்சை மிளகாய், அதனால் நான் ஒன்று தான் சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து மிளகு கூட சேர்ப்போம், அதனால் காரம் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது வதங்கி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அப்புறம் 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை வதக்கி விட்டதுக்கப்புறமேட்டு நீங்கள் வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அதை வந்து கருவேப்பிலை வந்து அப்படியே அந்த பச்சை வாசனம் அப்படியே இருக்கும். அதுக்காக தான் வதங்கினதுக்கப்புறம் சேர்த்துக்கிறோம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம ப்ரெஷர் குக்கரில் வேக வச்சுருந்த லிவரையும் கூட நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இது வந்து இப்போ கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. இது வந்து நல்லா ட்ரை ஆகி வரணும். நம்ம வந்து இன்றைக்கி ரோஸ்ட்டு தான் பண்ணுறோம், அதனால் ஃபுல்லாக ட்ரை ஆக்கி தான் நம்ம எடுக்க போகிறோம். இது வந்து அப்படியே இப்போ வந்து பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து உப்பு வேணும்னா இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணியிருக்கோங்க. கல் உப்பு நம்ம முதலே சேர்த்துட்டோம், அதனால் பார்த்துக்கோங்க, பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை அப்படியே அது உடஞ்சிடாமல் லைட்டாக அப்படியே வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட சேர்த்து நம்ம மிளகு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. நான் வந்து பச்சை மிளகை தான் இடித்து சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம வந்து பொடி யூஸ் பண்ணுறதுக்கும் தூள் யூஸ் பண்ணுறதுக்கும் இந்த பச்சையாக நம்ம குருமிளகை வந்து இடித்து சேர்க்கப்ப ரெண்டுக்கும் நல்ல ஒரு ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு வந்து வித்தியாசம் கொடுக்கும் கண்டிப்பாக. உங்ககிட்ட முழு மிளகு இருந்தால் கண்டிப்பாக அந்த முழு மிளகையே இடித்து சேர்க்க பார்த்துக்கோங்க. இல்லாட்டி பரவாயில்ல, தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதை நம்ம மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஒரு மீடியம் டு லோ ஃப்ளேமில் போட்டு நல்லா இந்த தண்ணி எல்லாமே வற்றி வர்ற அளவுக்கு இதை வந்து நம்ம அப்படியே ட்ரை ஆக்கி எடுக்கணும். இப்போ வந்து இடையில வந்து எடுத்து லைட்டாக அப்படி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு தண்ணி எல்லாமே நல்லா போயிருச்சு. இது இன்னும் கொஞ்சம் வந்து ரோஸ்டாகி வரணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட் கிடைக்கும். கண்டிப்பாக நம்ம ஹோட்டலில் சாப்பிட்றப்ப எப்படி ட்ரையாக சாப்பிடுவோம் அதே மாதிரி தான் இருக்கும். இது சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் வந்து நீங்கள் வந்து லிவர் வாங்குறப்போ என்னென்னா ஒரு விஷயம் பார்த்துக்கோங்க, ஃப்ரெஷ்ஷாக வாங்குங்க எப்பயுமே. ஏன்னா ரொம்ப ஃப்ரீஸ் பண்ணி வச்சு வாங்குறது அவ்வளோவா நல்லது கிடையாது. இப்போ ஆல்மோஸ்ட் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ லைட்டாக கொஞ்சோண்டு மல்லி இலை எடுத்து, இது வந்து மலேசியன் மல்லின்னு சொல்லுவாங்க. என்கிட்ட சாதாரண மல்லி இலை இல்லை, அதனால் நான் இதை சேர்த்துக்கிறேன். இது வந்து இப்போ அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து சர்விங் பவுலில் மாற்றிக்கலாம். தோசை கூட வந்து இது வந்து ஒரு செமையான காம்பினேஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்து கூட, சப்பாத்தி கூட, எது கூட வேணாலும் நீங்கள் வந்து இதை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். இதே மாதிரி பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். எல்லாருக்கும் வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணவும் சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. நம்ம எந்த சாப்பாடு பண்ணாலும் நம்ம வந்து அதை வந்து அவ்வளோ சந்தோஷமாக பண்ண பாருங்கள். கண்டிப்பாக நல்லா தான் அது வரும். நம்ம மனசு சந்தோஷமாக எந்த விஷயம் பண்ணாலுமே அது வந்து நம்மளுக்கு வந்து அதில் வந்து அது தெரியும் கண்டிப்பாக. ஸோ எல்லாருமே எப்பயுமே ஹாப்பியாக எல்லாமே குக் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலையே புதுசு புதுசாக ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். லிவர் ரோஸ்ட் பிடிக்கிற எல்லாருமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் Preethu's menu. அடுத்து இனி நாளைக்கு சூப்பரான அடுத்த ஒரு நல்ல ஒரு டிஷ்ஷோட பார்க்கலாம். பாய்.